SiddharBhoomi சார்பாக ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய ஒரு பதிவுக்குள் நாம் செல்வோம். குற்றங்களை பொறுக்கும் குற்றம் பொருத்தநாதர். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது என்பது பற்றி அதனுடைய சிறப்புகளை நாம் இப்போது பார்ப்போம். கோயமுத்தூர் மாவட்டம் அன்னூரில் உள்ள அருந்தவச்செல்வி உடனாலய மன்னீஸ்வரர் கோவில் கொங்கு நாட்டின் குருத்தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தின் சிவலிங்கமானது கிருதாயுகத்தில் வள்ளிலிங்கம் எனவும், கிருதாயுகத்தில் வாணிலிங்கம் எனவும், துவாபர யுகத்தில் வள்ளிலிங்கம் எனவும், கலியுகத்தில் மன்னிலிங்கம் எனவும் வழங்கப்பெறுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட இந்த ஆலயமானது சேர மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காடாக இருந்த இப்பகுதியில் அக்னி என்ற வேடன் வசித்து வந்தான். பறவை விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவது சாபம் என கருதிய அவன் அந்த பகுதியில் கிடைக்கும் காய்கறிகள், கிழங்குகள், பழங்களை சாப்பிட்டு வந்தான். ஒரு நாள் வழக்கம்போல் பூமியில் கிடைக்கும் கிழங்கினை உணவிற்காக எடுக்கும்போது அதிலிருந்து இரத்தம் பீறிட்டது. அவன் பயந்து போய் அது பற்றி ஊர் மக்களிடம் தெரிவித்தான். அந்த தகவல் மன்னனின் காதுக்கு சென்றது. மன்னனின் உத்தரவுப்படி அந்த கிழங்கு இருந்த இடத்தை தோண்டினர். கிழங்கை வெளியே எடுக்க நடந்த முயற்சி தோல்வியை தழுவினர். பின்னர் சங்கிலிகளை பிணைத்து யானைகளை கொண்டு அந்த கிழங்கை வெளியே எடுக்க முயன்றனர். ஆனாலும் அது பலன் கொடுக்கவில்லை. இதையடுத்து அந்த திட்டத்தை மன்னன் கைவிட்டான். அப்போது அங்கே ஒலித்த ஓர் அசரீத குரல், சிவபெருமான் இங்கே சுயம்பு வடிவாக இருக்கிறார் என்று கூறியது. இதனைத் தொடர்ந்து அவ்விடத்திற்கு பூஜைகள் செய்து கொண்டிருந்த நிலையில் இறைவன் லிங்கமாக வெளிப்பட்டார். பிறகு ராஜகுருவின் ஆலோசனைப்படி அப்பகுதியை ஆட்சி செய்த சேர மன்னனால் கட்டப்பட்ட கோவில்தான் அன்னூர் மன்னீஸ்வரர் கோவில் என்று தல வரலாறு சொல்கிறது. இவ்வாலயத்தில் உள்ள எம்பெருமான் அக்னி என்று வேடக்கடப்பாறையால் தோண்டிய குற்றத்தையும் சேர மன்னன் யானை கட்டி இழுத்த குற்றத்தையும் மன்னித்து தம்மை வந்து வணங்கும் அனைவரின் குற்றத்தையும் பொறுப்பேன் என்று அருளினார். அதனால தான் குற்றங்களை பொறுக்கும் குற்றம் பொருத்தநாதர் என்று அழைக்கப்பட்டனர்.
எனவே அவர் குற்றம் பொறுத்தநாதர் என்றும் மன்னீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். வேடன் நினைவாக அன்னியூர் என அழைக்கப்பட்ட அந்த ஊர் தற்போது மருவி அன்னூர் என்று அழைக்கப்படுகிறது. ஆலயத்தின் அமைப்பு. அன்னூர் பேருந்து நிலையத்தில் இருந்து சிறிது தூரம் நடந்து சென்றால் கோவிலுக்கு முன் கொங்கு நாட்டுக்கே உரிய தீபஸ்தம்பம் நீடித்துயர்ந்து காட்சியளிக்கிறது. மேற்கு நோக்கி சிவாலயமாக இருக்கும் இக்கோவில் ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம் அற்புத வேலைப்பாடுகளுடன் அம்சமாக காட்சியளிக்கிறது. அதற்கு பக்கத்தில் விசேஷ காலங்களில் பயன்படும் இரண்டு தேர்களையும் பார்க்க முடிகிறது. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம், நந்தியை தரிசிக்கலாம். இவற்றை வணங்கி திரும்பி பார்த்தால் கிழக்கு நோக்கிய நிலையில் சூரியன் மற்றும் சந்திரன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார்கள். மன்னீஸ்வரர்களுக்கு எதிரில் உள்ள சூரிய பகவானுக்கு முதல் காலை பூஜை முடிந்த பிறகே சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. இக்கோவிலில் வழக்கமாக உள்ளது. மேலும் தமிழ் மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும் முதல் திங்கட்கிழமை சந்திரனுக்கும் அதிகாலையில் விசேஷ பூஜை நடக்கிறது. கருவறைக்கு முன்பாக உள்ள துவார பாலகன் பாலகர்களை வணங்கி உள்ளே சென்றால் கருவறையில் கைலாய விமானத்தின் கீழ் மன்னீஸ்வரர் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறையில் உள்ள மூலவர் மணல் நிறத்தில் இருக்கிறார். லிங்கத்தின் இரண்டு புறமும் பறவைக்கு இருப்பது போன்ற இறக்கை வடிவம் காணப்படுகிறது. உற்று நோக்கி பார்த்தால் கருடன் தனது இறக்கைகளை மடக்கி வைத்து அமர்ந்திருப்பது போல் தோன்றும். கருடன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே கீழே இருக்கும் சிறிய பொருளையும் கவனிக்கும் திறமை கொண்டது. அதே போல மனிதர்களின் பாவ புண்ணியங்களை இத்தல இறைவனாக மன்னீஸ்வரர் எப்போதும் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை உணர்த்துவதாக நம்பிக்கை. மூலவர் லிங்கத்தின் மேற்பகுதியில் சங்கிலிகளால் கட்டி இழுத்த தடமும் உச்சியில் வேடனது கோடாரியால் வெட்டப்பட்ட இடமும் மழுங்கியும் இருக்கிறது. இவரை வணங்கினால் ஆயிரம் சிவலிங்கங்களை தரிசித்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். அங்குள்ள அம்பாள் அருந்தவச்செல்வி என்று திருநாமம் கொண்டிருந்தார். வடமொழியில் தபோதக சௌந்தரி என்ற பொருள். இந்த அன்னை மேற்கு திசை நோக்கி தனி சன்னதியில் இருக்கிறார்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. இதை தரிசிக்கும் பக்தர்களுக்கு திருமண தடை விலகும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்பாள் சன்னதி கோஷ்டத்தில் துர்க்கை இருப்பது தனிச்சிறப்பு. மேலும் விநாயகர் அம்பாள் சன்னதி எதிரில் தாயை பார்த்தபடி இருக்கிறார். மேலும் இவ்வாலயத்தில் பைரவர், குரு பகவான், நடராஜர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், ஆஞ்சநேயர் சன்னதிகளும் உள்ளன. இக்கோவிலின் ஈசான மூலையில் சனி பகவானும் கால பைரவரும் தனி சன்னதியில் இருந்து அருள் பாலிக்கிறார்கள். இங்குள்ள சனி பகவானை வழிபட்டால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்றவற்றின் தாக்கம் குறையும் என்று பக்தர்களின் நம்பிக்கை. சனிக்கிழமை தோறும் காலையில் இங்குள்ள சனி பகவானுக்கு எள் சாதம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. சனி பெயர்ச்சி விழா இக்கோயிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலில் தலவிருட்சமாக இருக்கும் வன்னி மரத்தின் கீழே நாகராஜர் சன்னதியும் அருகில் ஏழு நாகங்கள் அடங்கிய மேடையும் உள்ளது. அதன் அருகில் பஞ்சபூத தலங்களின் நினைவுபடுத்தும் வகையில் ஐந்து சிவலிங்கங்கள் காணப்படுகின்றன. இதற்கு அருகில் நால்வர், திருநீலகண்டர் நாயக்கர் உட்பட அறுபத்தி மூணு நாயன்மார்களை வரிசையாக தரிசிக்கலாம். இக்கோவிலில் கோசாலையும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாலயத்தின் மார்கழி பிரம்மோற்சவம், சித்திரையில் தமிழ் வருட பிறப்பு, வைகாசி பூஜை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, திருவாதிரை, திருக்கார்த்திகை, சிவராத்திரி போன்றவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் அமாவாசை, பௌர்ணமி தினங்கள், பிரதோஷம், நவராத்திரி, சனி பெயர்ச்சி தினங்கள் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும்.
நன்றி வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.